ஏலச்சீட்டுன்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஏலச்சீட்டுனா என்ன? அதாவது சீட்டை வந்து ஏலம் எடுக்கிறது. எப்படி ஏலம் எடுக்கிறதுன்னு கேட்டால், ஒரு 10 பேர் 50 பேர் சேர்ந்துக்கிறது. மொத்தமாக எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், என்னை மாதிரி ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா திரட்ட முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? நாங்கள் ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிறது. நீங்கள் 10,000 ரூபா மாதம் மாதம் கொடுங்க, நீங்கள் 10,000 ரூபா, நீங்கள் 10,000 ரூபான்னு 10 பேர்ட்ட வாங்கினா 1 லட்சம் ஆயிரும். அந்த 10 பேரையும் ஒன்றா கூட்டி வச்சுக்கிட்டு அன்னைக்கு என்ன செய்யறது? 10 லட்ச ரூபா வந்துருச்சு, ஏலங்க ஏலங்க. இப்போ 10 பேர் அங்கே இருப்பாங்க. 10,000 10,000 போட்டுவிட்டு என்ன செய்வாங்க? 10 லட்சம் 1 லட்சம் சேர்ந்துருமா? இந்த 1 லட்சம் யாருக்கு வேணும்? எல்லாருக்குமே வேணும் தானே. எல்லாரும் என்ன செய்வான்? 1 லட்சம் இருந்தால் வியாபாரம் பண்ணலாமான்னு தான் சீட்டு போடுறான். 10 பேர் என்ன செய்வான்? எனக்கு வேணும் உனக்கு வேணுமான்ல. அப்போ ஒருத்தன் என்ன செய்வான்? எந்திரிச்சிட்டு எனக்கு வேண்டாம் அந்த 10 லட்சத்துக்கு பதிலாக ஒரு 9.5 லட்சம் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படிமா. உள்ள 1 லட்சத்துக்கு பதிலாக நீங்க வந்து ஒரு 95,000 கொடுங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். அவன் 5,000 ரூபாய் தள்ளுபடி பண்ணி வாங்க ரெடியா இருக்கான். அவன் எதுக்காக வேண்டி? அவனுடைய நெருக்கடிக்காக வேண்டி. இன்னொருத்தன் எந்திரிச்சுக்கிட்டு இல்லை 90,000 கொடுங்க, 10,000 வேணுங்களா? அவன் யாருக்கு இந்த சீட்டு நடத்துறான் பாத்தீங்களா? அவன் 1 லட்சத்தை வசூல் பண்ணி வச்சுக்கிட்டு 90க்கு ஒருத்தன் கேட்பான்ல, இன்னொருத்தன் அதை விட நெருக்கடியா ஒருத்தன் இருப்பான். அவசரமா ஆபரேஷனுக்கு 1 ரூபா தேவைப்படும். அவன் என்ன செய்வான்? இவர் 80 ரூபா கொடுங்க போதுங்க போதுங்க. 80 ரூபா கொடுத்து நம்ம எவ்வளவு கட்டணானா 10 தடவை 10,000 10,000 கட்டணும். நீ தள்ளி போய் எடுக்கிறானே 1 லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு எனக்கு 90 தந்தா போதுங்கிறானே, அவன் 90 ரூபா கட்டணும், அவன் 1 லட்ச ரூபா கட்டணும். 80 ரூபா தந்தா போதுங்கிறானே, அவனும் 1 லட்ச ரூபா தான் கட்டணும். 50 ரூபாய்க்கெல்லாம் வாங்குவான். சில நெருக்கடியில் உள்ளவன் போட்டி வந்து ரொம்ப அவசரமான ஒரு தேவையா இருந்தா என்ன செய்வான்? 1 லட்சம் ரூபாய்க்கு சீட்டை போட்டுப்புட்டு அந்த ஏலம் எடுக்கிற சீட்டை, அந்த ஏழை சீட்டில் என்ன பண்ணுவான்? ஒரு 50,000 ரூபாய் எனக்கு கொடுங்க போதுமா, அதுக்கெல்லாம் யாரும் வரலையா, இந்த 50,000 வச்சுக்க, மீதி 50,000 என்ன தெரியுமா? மீதி 50,000 அதை வந்து என்ன செய்வான்னா ஒவ்வொரு பங்கு எடுத்துக்கிடுவா. யாரு? அந்த சீட்டு நடத்தக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்வாரு? அவர் ஒரு 10% 10,000 ரூபாய் எடுத்துக்கிடுவாரு. மீதி 40,000 ரூபாய் இருக்கா, இந்த 40,000 ரூபாயை இவங்களுக்கு பங்கு வச்சு கொடுக்குறது. யாருக்கு? அந்த 10 பேர்ல மைனஸ் 9 பேர் இருக்காங்கல்ல, 10 பேர்ல ஒருத்தர் ரூபாய் வாங்கிட்டான்லங்க, மீதி 9 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு லாபம் இது. அந்த மாசம் என்ன செய்யறது? இந்த நீ ஆளுக்கு 3 3 ரூபா வச்சுக்க, 4,500 ரூபா ஒரு ஆள் கிடைக்கும். இப்ப 50 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டானா என்ன செய்யும்? இந்த உனக்கு 4.5 உனக்கு 4.5 உனக்கு 4.5 அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அவன் 50,000 ரூபா கொடுத்தவன் தலையில துண்டு போட்டு உட்காந்துருப்பான். அவனுக்குதா அடுத்த மாசம் என்ன செய்யணும்? ஏழை எடுப்பான்ல, அடுத்த மாசம் ஏழை எடுக்கும், அவன் எடுக்க இயலாது. அவன் தான் எடுத்துட்டானே, அவனுடைய பங்கு வராது. அடுத்த மாசம் 1 லட்ச ரூபா வச்சிருக்கும் பொழுது ஏலத்துல 9 பேர் தான் இருப்பாங்க, இப்ப 10 பேர் இருக்க மாட்டாங்க. அவன் கட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். 50,000 ரூபா வாங்கிவிட்டு 10 மாசம் பணத்தை கட்ட வேண்டியதான். அப்ப இது வந்து 50 ரூபா கொடுத்தவன்ட்டு 1 லட்ச ரூபா வாங்குறிய, எதுக்காக வாங்குற? தவணை. உன் பணம் வந்து அனைவருடைய பணமும் அவன்கிட்ட இருக்கிறதுக்காக வாங்குற. அனைவருடைய பணத்தை முன்னாடி கொடுக்கறதுக்காக வேண்டி, முன்னாடி கொடுத்ததுக்காக நீ கூட வாங்கின அதனை வட்டி.
என்ன கிரவுண்ட்ல இந்த 50,000 நீங்க வாங்குனீங்க? முதல்ல 1,00,000 ரூபாய் பணத்தை கொடுத்து போடுறீங்க. முதல்ல இதை கொடுத்ததுக்காக வேண்டி அவன் என்ன செய்றீங்க? 50 கொடுத்துட்டு ஒன்ன கட்டுறாங்கிறீங்க. அடுத்து 9 பேர் வரும்போது என்னவாகும்? 70 ரூபாய் கேப்பாங்கன்னு வைங்களேன். இவன் 95, அவன் 90, அவன் 80, 70 கேட்டானா 70 கேட்டவனு யார் குறைச்சி கேட்கறான் அவனுக்கு கொடுத்துருவாங்க. 70 கேட்டா என்ன ஆயிரும்? இப்ப 30 ரூபாய் லாபம் வருமா? இந்த 30 ரூபாயை பங்கு வச்சு இப்படி கொடுக்குறது. இப்படியே கொடுத்துட்டு இந்த லாஸ்டா உள்ளவருக்கான அவனுக்கு இப்படி தொகை லட்டு மாதிரி கிடைச்சிரும். இந்த மாசம் மாசம் வர வட்டியும் கிடைச்சிட்டு இருக்கு. இந்த வட்டியில பங்கு அவனுக்கு, அவனு வட்டி வாங்குறான், வட்டியில இருந்து சேர்ந்தவனையெல்லாம் கூட்டாளி ஆக்கிறான். அவனு வட்டி வாங்குறாங்க. உங்களுக்கு இந்த கர்சா பேரு, கஸ்ரா கஸ்ரு என்னமோ பேரு இருக்கு. எது இந்த மாதிரி அவன்கிட்ட சுரண்டி வாங்குற ரூபாய்க்கு பேரு. அந்த ரூபாயை வந்து இருக்கிறவங்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துட்றான். இருக்கிற 8 பேர் 7 பேருக்கு பங்கு வச்சு கொடுத்துட்றான். அப்ப அந்த 8 பேர் என்ன செய்யறான்? அந்த வட்டியில அவன் வந்து அவன் அது கூட்டாளி, அவனு வட்டி வாங்குறான். இப்ப அதைத்தானே பங்கு வச்சு கொடுக்குறான். அப்ப அதுல இருந்து அவன் வாங்கும் பொழுது எல்லாமே என்னவாகுது? அவ்வளவு பேரும் வட்டி, அந்த நடத்துறவன் வட்டி, அதுல உள்ள சேர்ந்தவன் வட்டி, இந்த முதல்ல இப்ப மாட்டினானே அவன் கூட அடுத்தடுத்த மாசத்துல அந்த கசுர்ல அவனுக்கு லாபம் கிடைக்கும். முதல்ல 50 ரூபா கொடுத்துட்டா கூட அடுத்த மாசம் ஏலம் தான் எடுக்க இயலாது. இந்த தள்ளுபடி பண்ற காசு இருக்கும்ல, மிச்சம் இருக்கும்ல, அதுல அவன் லாபம் அடைஞ்சு, அவன் வட்டி கொடுக்குறவா வர்றா, வாங்குறவா வர்றா, அவ்வளவுதான். எல்லாருமே என்ன செய்யறாங்க? வட்டி கொடுக்கக்கூடியவர்களா வர்றாங்க, வட்டி வாங்குறவங்களா வர்றாங்க. ரெண்டு ரோலும் அந்த இடத்துல என்ன செய்யுது? ஒரு மாசம் வாங்குறவனாகவும் ஒரு மாசம் கொடுக்குறவனாகவும் வந்து ரெண்டு ரோல்லையும் நம்மளை இழுத்து விட்டு போயிடுறாங்க. அப்ப இது நல்லா தெரியுதா இல்லையா? நீ வட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ள நான் வேற ஒண்ணும் கிடையாது. எதுக்காக வேண்டிய அவன்கிட்ட 70,000 ரூபாயை நீ கொடுத்துவிட்டு எப்படி நீ 1 லட்சம் வாங்கலாம்? ரூபாயை முன்னாடி கொடுத்ததுக்காக வேண்டி பின்னாடி 30 ரூபா சேர்த்து கேட்டீங்கன்னா அப்ப இதானே வட்டிங்கிறது. கடனுக்காக தானே கூட வாங்குறீங்க. எல்லாமே இந்த கடனுக்காக கூடங்கிற கிரவுண்ட்லாம் நிற்கும். வட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கடனாக கொடுத்ததுக்காக வேண்டி அவனை போட்டு கூட கேட்கறது. அப்ப ஏழை சீட்டுங்கிறது இதுவும் அது மாதிரி உள்ளதுதான்.